தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த ஒன்று சேர்வு சேரவில்லை, ஒன்று சேரவில்லை. அவர்கள் சுயநோக்கத்துக்காகத்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்கு. இன்று வேறு வேறு கட்சிகளில் போட்டியிட்டாலும் அவர்கள் தாங்கள் வெல்கிறோமோ இல்லையோ, தேசிய மக்கள் சக்தியை வெற்றியை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு போலி பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த போலி பிரச்சாரம் செய்பவர்களை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கிறது. விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? விடுதலை புலிகளுக்கு பயந்து எங்கே இருந்தார்கள்? நாங்கள் ஒன்றை கூற வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி கூட்டமைப்பு எப்போது உருவாகியது? கூட்டமைப்பு எப்போது உருவாகியது என்று 2001ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் எல்லா மாற்று அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு செயற்பாட்டை செய்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்தது நிமித்தமாக அவர்கள் அன்றைய கால சூழ்நிலை, அன்று விடுதலை புலிகளை பகைப்பதற்கு யாருக்கும் அந்த நேரம் தற்துணிவில்லை. அதன் காரணமாக அன்றைய தினம் ஒன்றுபட்டிருந்தார்கள். அது பேரளவில் தான் ஒன்றுபட்டிருந்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று பதிவு செய்யப்படவில்லை இன்று வரை. ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இன்று வரை பதிவு செய்யப்படவில்லை? ஏனென்றால் அவர்களது பழைய கட்சிகள் இல்லாமல் போய்விடுமோ? அதில் ஒரே ஒரு ஆள் தான் அந்த கூட்டமைப்பில் இணையவில்லை, ஆனந்த சங்கரி. அவர் எதிரியாகவே இருந்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரும் இணைந்தவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள். துரோகிகள் பட்டியலில் இவர்கள் தான் சேர்க்கப்பட வேண்டும். எதிரி வேற, துரோகி வேற. அந்த நிமித்தம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று வரைக்கும் பேரளவில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஒழிய அது இலங்கை அகில இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரளவில் இயங்குகிறது. எதிர்வரும் காலத்தில் நாங்கள் ஒன்றை கூறுவோம், இந்த பிரதேச சபைகளை கைப்பற்றுகின்ற பட்சத்தில் அவர்களது இருப்பென்பது இல்லாமல் போவதற்கு காரணம் இருக்கிறது. நாங்கள் மக்கள் நேயம் சிந்திக்கும் போது, மக்களுடன் ஒன்றுபடும் போது கண்டிப்பாக மக்கள் எமக்கு ஆதரவு தருவர். எமது அமைப்பானது தேசிய மக்கள் சக்தியானது தமிழ் கட்சியும் இல்லை, சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொண்ட அமைப்பாக செயற்படும் என்று இந்த இடத்தில் மக்களுக்கு கூறிக்கொள்கிறேன். டக்ளஸ் தேவானந்தா மட்டுமில்லை, யார் குற்றம் செய்தாலும் தண்டனை உறுதி. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக கருத்துக்கள் இருக்கின்றன. காணி தொடர்பாக எம்மிடம் வந்து கூறுகிறார்கள், அந்த காணியை மீட்டு தாருங்கள். அவரது கடைக்கு முன்னாலேயே ஒரு கடையை வைவோசாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களிடம் கூறியிருந்தார், நாங்கள் சொன்ன போலீசாரை நாடுங்கள் என்று கூறியிருந்தோம் அந்த மக்களை. ஆனால் அவர்கள் பயப்படுகிறார்கள். இன்று இலங்கையில் துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கிறது, தென்பகுதியை பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் போலீசார்களுக்கு செல்வதற்கு பயப்படுகின்றனர். ஆனால் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேச சபை எம்மிடம் வரும்போது, ஒட்டுமொத்த பிரதேச சபைகளும் எம்மிடம் ஆட்சிக்கு வரும்போது, அவர்கள் நீதித்துறையை நாடும்போது கண்டிப்பாக அதுக்கான நீதிகள் நிலைநாட்டப்படும்.